சொந்தங்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம். சின்ன திரையில் குணசேகரன் என்ற பெயரை மூலை முடுக்கு எல்லாம் ஒலித்திருக்கின்றது என்றால் அந்த கேரக்டரில் நடித்த மாரிமுத்துவின் கிண்டல் நையாண்டி கலந்த நெகட்டிவ் கதாபாத்திரம்தான். அப்படிப்பட்ட கதாபாத்திரத்தை மாரிமுத்து மறைவிற்கு பிறகு ஏற்று நடித்தவர்தான் வேலராமமூர்த்தி. இவர் ஒரு சிறந்த எழுத்தாளர், நடிகர், வில்லன் என பன்முக திறமையை காட்டி வெள்ளித்திரையில் கால்தடம் பதித்தார். அதிலும் இவர் நடித்த மதயானை கூட்டம் இவருக்கு பேரும் புகழும் வாங்கி கொடுத்து இதனைத் தொடர்ந்து வில்லன் கதாபாத்திரத்தை கச்சிதமாக நடித்து வந்தார். அப்படிப்பட்ட எதிர்நீச்சல் சீரியலில் குணசேகரன் கதாபாத்திரம் கிடைத்ததும் இதில் கிடைத்த சம்பளமே போதும் என்று வெள்ளித்திரைக்கு எண்டு காடு போட்டுவிட்டார். பொதுவாக இவர் நடிக்கும் படங்கள் மாதத்திற்கு 3-4 என எப்படியாவது ரிலீஸ் ஆகிவிடும். ஆனால் இதைவிட சீரியலில் வந்ததற்கு பிறகு 10 லட்சம் முதல் 12 லட்சம் வரை கிடைக்கின்றது என்று இதிலேயே கவனம் செலுத்தி வருகின்றார். அந்த வகையில் இந்த சீரியல் முடியும் வரை வெள்ளித்திரைக்கு கொஞ்சம் விடுமுறையும் கொடுத்து விட்டார். அதே மாதிரி இவருடைய கல்லாவை நிரப்புவதற்கு இன்னொரு கதவும் திறக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது சீரியலை பொறுத்தவரை உடனே முடிகிற விஷயம் கிடையாது, வருஷ கணக்கில் இழுத்தடித்து கொண்டே போகும். அதனால் அதன் மூலம் பெருத்த லாபம் கிடைத்துவிடும். தற்போது அதே மாதிரி வெப் சீரிஸிலும் அடுக்கடுக்காக தொடர்ந்து நடிக்கும் வாய்ப்பு இருப்பதால் அதில் கமிட் ஆகிக்கொண்டே வருகின்றார். சீரியல் மாதிரி வெப் சீரிஸ்க்கும் அவ்வப்போது கால்ஷீட் கொடுத்தால் மட்டுமே அதன் மூலம் பணத்தை நிரப்பிவிடலாம். சமீபத்தில் அமேசான் பிரைம் வீடியோவில் இவருடைய நடிப்பில் இன்ஸ்பெக்டர் ரிஷி என்ற வெப் சீரிஸில் ரிலீஸும் ஆகியிருக்கின்றது. இதில் இவருடைய கதாபாத்திரம் கலிய பெருமாள். இதனைத் தொடர்ந்து இன்னும் 2 வெப் சீரிஸ்லையும் கமிட் ஆகி நடித்து வருகின்றார்.